இந்த ஊடகம் நமது உடலுக்கும் மனதுக்கும் புத்திக்கும் உயிருக்கும் எவ்வளவு கெடுதல் பண்ணுது, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச நூற்றுல தொண்ணூற்றி ஒன்பது உபயோகம் இல்லாத புகழை பேசுறது, மார்க்கெட் பண்ணுறது. புரிஞ்சுக்குங்க. நினச்சி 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 நடுமணம் மேல்மனம் உடம்பு வெளியே உள்ள ஆன்மா எல்லாம் பதிவாகி சும்மா உட்காந்து இப்படி ஷார்ட்ஸ் பார்ப்பாங்க. சும்மா உட்காந்து யூடியூப் பார்த்தா பார்த்தா ஒரு மணி ஆகிடும். நீங்கள் எல்லா டைமையும் கொண்டு போய் அந்த குப்பையான சோசியல் மீடியாவில் குப்பையான நியூஸில் சீரியல் பார்த்துட்டு எல்லா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு எல்லாருடைய நேரமும் இப்பொழுது சோசியல் மீடியாவுக்காக செலவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்பு நண்பர்களே, ஊடகம் media பற்றி பார்க்கலாம். இந்த ஊடகம் நமது உடலுக்கும் மனதுக்கும் புத்திக்கும் உயிருக்கும் எவ்வளவு கெடுதல் பண்ணுது, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிறது தான் இன்றைய பாடம். ஊடகம் அப்படிங்கிறது வெறும் tv மட்டும் இல்லைங்க. T V, radio, news paper, cellphone, YouTube எல்லாமே ஊடகம் அப்படிங்கிறது எல்லாமே சேர்ந்தது தான் ஊடகம். ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. முதல்ல நியூஸ் பார்க்கலாங்க. நீங்கள் பாருங்க, எல்லா நியூஸும் நீங்கள் ஒரு நாள் டிவியில் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் நியூஸ் கேளுங்க, செய்தி. இந்த செய்திகளில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு செய்தி சொல்கிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நூற்றுல தொண்ணூற்றி ஒன்பது உபயோகம் இல்லாத செய்திகள், தேவையில்லாதது, நம்மளை டென்ஷன் பண்ணுறது, நெகட்டிவாக இருக்கிறது, தப்பாக இருக்கிறது, பொய் பிரச்சாரத்தை சொல்கிறது, தப்பு தப்பாக சொல்கிறது, குழந்தைகளுக்கு எடுக்கிறது, பெரியவங்களுக்கு எடுக்கிறது, தேவையில்லாமல் எவனை பற்றி புகழ பேசுகிறது, மார்க்கெட் பண்ணுறது. புரிஞ்சுக்குங்க. நியூஸ் நீங்கள் வேணால் எடுத்து பாருங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. இப்போது பாகிஸ்தானை பற்றி நீங்கள் டிவிலெல்லாம் நியூஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க. பாகிஸ்தானை பற்றி எப்பப்பெல்லாம் நியூஸ் வருதோ பாருங்கள், குண்டு வெடிச்சது, தீவிரவாதிகள், இதானே பேசியிருக்காங்க. பாகிஸ்தானில் ஒருத்தர் யோகா செஞ்சு நல்லா இருக்கிற நியூஸை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? பாகிஸ்தானில் ஒருத்தர் இயற்கை வைத்தியம் பண்ணுறாரு அப்படின்னு tv நியூஸ் சொல்லியிருக்குதா? பாகிஸ்தானில் நாலு பேர் சந்தோஷமாக இருக்காங்கங்கிற விஷயத்த பேசியிருக்காங்களா? பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு இந்தியர் நல்லா பிஸ்னஸ் பண்ணி நல்லா சம்பாரித்து நல்லா இருக்கிறாரு அப்படின்னு பேசியிருக்காங்களா? புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு நியூஸாக இருந்தாலும் அது நெகட்டிவாக தான் இருக்குது. அதாவதுங்க, நல்லா கவனிங்க, நீங்கள் உட்காந்து பாருங்க, சம்பந்தம் இல்லாத நியூஸ். ஆஸ்திரேலியாவில் ஒரு ஜூவில் குரங்கு குட்டி போட்டது அப்படிம்பாங்க. இது நமக்கு தேவையில்லாத விஷயங்க, புரிஞ்சுக்குங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு சினிமா படத்தை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க, இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம், இதெல்லாம் மார்க்கெட்டிங். இல்லை ஒரு நடிகர் ஏதாவது பேசியிருப்பார், அவர் ஏன் இப்படி பேசலாம்? இல்லைன்னா கிரிக்கெட் நியூஸு நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். பங்கு சந்தை நியூஸுன்னு தனியாக டைமே ஒதுக்கி இருக்கிறாங்க. பங்கு சந்தையில் பொதுமக்களோட பணம் தான் போகுமே தவிர யாருக்கும் கிடைக்காது. இதை பற்றி நிறையா நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நியூஸ் எவ்வளவு நியூஸ் கேட்குறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, கவலையாக இருப்பீங்க, கோபமாக இருப்பீங்க. ஏன்னா அந்த நியூஸ் மண்டைக்குள்ளே போய் ச்சே இப்படி பண்ணிட்டாங்களே, ஐயோ அப்படி ஆயிடுச்சே நினச்சி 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 நடுமணம் மேல்மனம் உடம்பு வெளியே உள்ள ஆன்மா எல்லாம் பதிவாகி ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நியூஸ் கதம்பமாக இருப்பாங்க. எது பேசினாலும் விஷயம் கேள்விப்பட்டியா, ஆப்பிரிக்காவில் அப்படி ஆயிடுச்சாமா அப்படிம்பாங்க. ஆனால் இவங்க வீட்டில் சாப்பாட்டு காசு இருக்காது. புரிஞ்சுக்குங்க, என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்குங்க. நான் வந்துங்க பல வருஷம் ஆச்சுங்க இந்த நியூஸ் எல்லாம் கேட்டு. அதுங்க நீங்கள் வேணால் நினைக்கலாம், முக்கியமான நியூஸ் எல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான நியூஸாக இருந்தால் யாராவது உங்களுக்கு சொல்லுவாங்க, வாட்ஸ்அப்லேயோ நேர்லையோ பேசும்போது சொல்லுவாங்க. மற்றவங்க உங்ககிட்ட எதை பகிர்றாங்களோ அது கூட முக்கியமான நியூஸ் இல்லை தான். இருந்தாலும் முக்கியமான நியூஸாக இருந்தால் உங்களுக்கு எப்படி வந்துடும் புரிஞ்சுக்குங்க. tv நியூஸே பார்க்காம முக்கியமான நியூஸ் உங்களுக்கு வரும். எனவே ரேடியோ, tv, பேப்பர் எங்கேயுமே நியூஸ் கேட்காதீங்க. அதை விட்டுட்டீங்கன்னாவே ஹாப்பியாக இருப்பீங்க. ஒருவேளை இல்லைங்க எனக்கு கண்டிப்பாக வந்து நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஐடியா சொல்கிறேன். யூடியூப் போங்க, தலைப்புச் செய்திகள் அப்படின்னு அஞ்சு நிமிஷத்தில் சொல்லியிருப்பாங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் ஏதாவது ஒரு நியூஸ் சேனல் தலைப்புச் செய்திகள்னு சொல்லி ஒரு அஞ்சு விஷயம் சொல்லியிருப்ப அஞ்சு நிமிஷம் பேசியிருப்பாங்கல்ல, அதை மட்டும் கேட்டுட்டு அதில் ஒருவேளை ஏதாவது ஒரு டாபிக் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் அதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் தெரியும். அதை மட்டும் டீட்டெயிலாக பார்த்துட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். புரிந்து கொள்ளுங்கள். சொல்கிறேன், நியூஸ் எவ்வளவு தெரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளவு மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ். நியூஸ் எவ்வளவு கேட்காம இருக்கீங்களோ அவ்வளவு ஹாப்பி. அடுத்து social media. சோசியல் மீடியான்னா இந்த யூடியூப்பு, ஷார்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இதெல்லாம் நிறைய குரூப்புங்க. டெலிகிராம் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்புன்னு தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இந்த குரூப்பில் இருந்து வெளியே வாங்க. நான் எந்த குரூப்லேயுமே இல்லைங்க. ஏன் தெரியுங்களா? குரூப்பில் ஆயிரக்கணக்கான பதிவுகள் எல்லா இடத்துக்கும் குப்பை மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு எது வேணும் வேண்டாம் ஒன்றுமே தெரியாது, எல்லாம் வந்து சேர்ந்துட்டு கிடக்கும். புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் தேடி பார்க்கறது தான் சரி. எல்லாரும் கொட்டுறதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த social media இருக்கு இல்லைங்களா, இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய இருபத்தி நாலு மணி நேரத்தை அதிகமாக செலவு செய்கிறது social media தான். நைட்டு சில பேர் சாப்பிட்டு உட்காந்து சும்மா உட்காந்து இப்படி வாட்ஸ்அப் பார்ப்பாங்க, சும்மா உட்காந்து இப்படி ஷார்ட்ஸ் பார்ப்பாங்க, சும்மா உட்காந்து யூடியூப் பார்த்தா பார்த்தா ஒரு மணி ஆகிடும். தண்டங்க, வேஸ்ட்டுங்க. ஏங்க யோசிச்சு பாருங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு நாளைக்கு நூறு முதல் முந்நூறு பேருக்கு இமெயிலில் பதில் சொல்கிறேன். ஒரு ஐம்பது பேத்துக்காவது ஃபோன் பண்ணி பேசுகிறேங்க. நானே அவுட் கோயிங் அடிச்சு எந்த நாடு இருந்தாலும்.
புது புது விஷயங்களை கற்றுக்கிறேன், யூடியூப்பில் பேசுகிறேன், டெலிகிராமில் பதிவு போடுறேன், ஆஃபீஸை பார்த்துக்கிறேன், வீட்டை பார்த்துக்கிறேன், ட்ராவல் பண்ணுறேன். அப்போது நான் இந்த மாதிரி உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கு எப்படிங்க இந்த டைம் எல்லாம் கிடைக்கும்? அப்போ நான் இவ்வளோ வேலைகளை செஞ்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் எல்லா டைமையும் கொண்டு போய் அந்த குப்பையான சோசியல் மீடியாவில், குப்பையான நியூஸில் சீரியல் பார்த்துட்டு எல்லா டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கிட்ட வந்துட்டு இதுக்கு என்னங்க பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு ரிஸ்க் எடுத்துக்க மாட்டீங்களாமா, எந்த ஒரு டைமும் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களாமா, எதையும் கற்றுக்க மாட்டீங்களாமான்னா கொஞ்சம் யோசிங்க. சீரியஸாக சொல்கிறேங்க, எல்லாருடைய நேரமும் இப்பொழுது சோசியல் மீடியாவுக்காக செலவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரு நாளில் சோசியல் மீடியாவில் எவ்வளவு நேரம் இருக்கிறீர்களோ அவ்வளவு நேரம் துன்பம், உடலுக்கு நோய் வரும், மனசுக்கு துன்பம் வரும், புத்தி தெளிவாக இருக்காது, ஆன்மால எல்லாம் பதிவாகும். மீண்டும் சொல்கிறேன், social media நல்லதுதான், நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்களோ அதை பொறுத்து தாங்க இருக்கு. நானும் எல்லாம் வச்சிருக்கிறேங்க, புரிஞ்சுக்குங்க, நானும் எல்லாம் வச்சிருக்கிறேன். ஆனால் எது எதுக்கு தேவையோ அந்த டைமில் மட்டும்தான் பயன்படுத்துவேன், சும்மா அனாவசியமாக பயன்படுத்த மாட்டேங்க. எனக்கு வாட்ஸ்அப்லேயோ மெசேஜோ யாராவது குட் மார்னிங் அனுப்பிச்சா கூட கூப்பிட்டு பேசிடுவேன், சாரிங்க அனுப்பாதீங்கன்னு. ஏன்னா அப்படி ஒரு பத்து குட் மார்னிங் வந்தால் அது டைம், அதுக்கு குட் மார்னிங் சொல்கிறதுக்கே நமக்கு டைம் இருக்காது. தேவையில்லாமல் எந்த பதிவும் எனக்கு அனுப்பாதீங்கன்னு சொல்லிடுவேன். ரொம்ப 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 முக்கியமான விஷயம் மட்டும்தான் அனுப்பணும்னு சொல்லி வச்சிருவேங்க. புரிந்து கொள்ளுங்கள், சோசியல் மீடியாவில் எவ்வளவு நேரம் இருக்கிறீங்களோ அவ்வளவு துன்பம். சீரியல் உண்மையிலே சொல்கிறேங்க, சீரியல் ரெகுலராக பார்க்குறவங்க தயவு செய்து எனக்கு கேள்வி என்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்டு என்னோட நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. சீரியல் பார்க்குறவங்க பார்த்து உங்கள் நேரத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டு, வெட்டியை செலவு பண்ணிட்டு அப்புறம் எனக்கு தலைவலியை குணப்படுத்துறதுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? சீரியல் பார்க்கக்கூடாது. நான் டென்ஷனாக இருக்கிறேன், என்ன செய்ய வேண்டும்? சீரியல் பார்க்கக்கூடாது. ஒரு கேள்வி மட்டும் கேட்டுறீங்க, ஃபோன் பண்ணி ஒரு கேள்வி கேட்டுறீங்க, நான் உட்காந்து ஒரு மணி நேரம் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. சிந்தியுங்கள். சீரியல் எல்லாமே நெகட்டிவ்ங்க. வீட்டில் வேற வேலையே இல்லையா? ஊரில் ஆயிரம் வேலை இருக்குது. யோசிச்சு பாருங்க, ஊர் உலகத்தில் அவ்வளோ வேலை இருக்குதுங்க. சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு, மக்களை காப்பாற்றுறதுக்கு, உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன் அதை விடுங்க, நீங்கள் உங்களுக்காக வாழ்றதுக்கு எவ்வளோ நேரங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்கும் பொழுது சீரியல் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. சீரியல் பார்க்குற அளவுக்காக நீங்கள் வாழ்றீங்க. உண்மையிலேங்க, சரியான நேரத்தை பயன்படுத்தி ஒழுங்காக வாழும் ஒரு நபர் சீரியல் பார்த்து நேரத்தை வேஸ்ட் செய்ய மாட்டார். பிக் பாஸ் பார்த்து நேரம் வேஸ்ட் பண்ண மாட்டாரோ அவ்வளவு நீங்கள் வேஸ்ட். அவ்வளோ டென்ஷனாக தாங்க இருக்கும். சும்மா வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு ஒரு யோகா பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அது மாதிரி சரி பண்ணிட்டு மற்ற எல்லா நேரங்களையும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மட்டும் நல்ல காரியம் பண்ணிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எல்லா நேரத்தையும் உட்காந்து கெட்ட விஷயத்தை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படிங்க டென்ஷன் இல்லாமல் இருக்கும்?
தயவு செய்து சீரியல் பார்க்குறதை குறைங்கெல்லாம் சொல்ல மாட்டேன், ஸ்டாப் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். இந்த ரேடியேஷன் ஏற்கனவே WiFi radiation, satellite radiation, radio, F M, எல்லா ரேடியேஷன்ஸ் இருக்குங்க. வீட்டில் வேறு எல்லோரும் வைஃபை வச்சுருக்கிறோம். அதுலேருந்து வர அலைவரிசைகள் உடம்பை பாதிக்குது, மனசை பாதிக்குது. இனிமேல் நீங்கள் உங்கள் வீட்டில் வைஃபை ஆஃப் பண்ணி வச்சா கூட பக்கத்து வீடு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, சுற்றி ஐம்பது வீடு இருக்குது. நீங்கள் வைஃபை ஆஃப் பண்ணாலும் நாற்பத்தொம்போது பேர்த்துடைய அந்த வைஃபை உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் வைஃபையே இல்லைன்னா எங்கள் ரேடியோ வச்சா ஸ்டேஷன் எடுக்குதா இல்லையா? அப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல பக்கத்து போலீஸ் ஸ்டேஷனுடைய எஃப்எம் அந்த வாக்கி டாக்கியிலிருந்து, சேட்டலைட் ரேடியோவிலிருந்து, சேட்டலைட் டிவியிலிருந்து எல்லா வைப்ரேஷனும் இங்கே இருக்குதுங்க, ரேடியேஷன்ஸ் இருக்குதுங்க. நீங்கள் ரேடியேஷன் தப்பிக்கலாம் முடியாது. நீங்கள் உங்கள் பயிற்சி அதிகம் செய்யணுங்க. யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் பண்ணி நல்லா சாப்பிட்டு நீங்கள் உங்கள் சக்தியை அதிகம் பண்ணுறது தான் இனிமேல் உயிரை காப்பாற்றிக்கிறதே தவிர இனி மீடியாக்களையோ இந்த ரேடியேஷனோ நீங்களே கட்டுப்படுத்த முடியாது. அது அப்படிதான் இருக்கும். உங்களது பயிற்சி அதிகம் பண்ணி நீங்கள் உங்களுக்காக வந்து யோகா பண்ணி, மூச்சு பயிற்சி பண்ணி, தியானம் பண்ணி நல்லா சாப்பிட்டு நீங்கள் உங்களுடைய எனர்ஜி அதிகம் பண்ணுறதுனால மட்டும்தான் இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியுமே தவிர மற்றதை குறைக்க முடியாது. முடிஞ்சால் அட்லீஸ்ட் நைட்டாவது வைஃபை ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க. ஆமாங்க. அதே மாதிரி செல்ஃபோனுங்க. இப்பெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு வியாதி வந்திருக்கு. இந்த வியாதிக்கு பேர் என்ன தெரியுங்களா? அப்பப்போ செல்ஃபோனை நீ பாப்பியா அப்படின்னு ஒரு வியாதி. பேசி சும்மா பேசிட்டே இருப்பாங்க. எடுத்து ம் நம்ம கை ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, எடுக்குது, இப்படி பார்க்குது, இப்படி எடுக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோ எடுத்து ஒருத்தர் ஒருத்தரோட ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக வீடியோ எடுத்து பார்த்தா அவர் எத்தனை தடவை எடுக்கிறாரு, எத்தனை தடவை வைக்கிறாருன்னு தெரியாது. எதுக்கு எடுக்கிறாரு, எதுக்கு வைக்கிறாருன்னு தெரியாதுங்க. எடுப்பார், வாட்ஸ்அப் பார்ப்பார், டெலிகிராம் பார்ப்பார், மெயில் பார்ப்பார், எஃப்எம் பார்ப்பார், வைப்பார். யார்கிட்ட பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறோம், நம்ம பாட்டுக்கு ஒருத்தர் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும் எடுக்கிறோங்க. கல்யாணம் ரிசப்ஷனில் போய் ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு லைனில் நின்று அங்கே எடுத்துக்கிறோம். எப்பொழுதுமே பா என் பாத்ரூமில் உட்காந்துட்டு கக்கா போகும்போது உட்காந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த செல்ஃபோனை எவ்வளவு நேரம் நீங்கள் பயன்படுத்துவதை குறைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நிம்மதியாக வாழலாம். பொதுவாக சொல்லிட்டேங்க, media அப்படிங்கிறது T V, news paper, radio, cellphone, radiation, wifi, serial, social media, news எல்லாமேங்க. இந்த மீடியாவிலிருந்து எவ்வளவு தூரம் வெளியே வருகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களை நீங்கள் ஹாப்பியாக வாழ வைக்க முடியும். புரிந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி வேண்டுமென்றால் மீடியாவிலிருந்து விலகுங்கள். பிசிக்கல் ஒர்க் பண்ணுங்க. செல்போனில் கேம் விளையாடுறதை விட கபடி, ஓடி பிடிச்சி விளையாடுறது, கண்ணாமூச்சி விளையாடுறதுன்னு எதையோ சைக்கிள் ஓட்டுறது, ஃபிசிக்கல் ஒர்க்கு உங்கள் குழந்தைகளுக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த ஃபோனில் நீங்கள் மியூசிக் கேட்குறத விட இசை ஒரிஜினல் மியூசிக்கை கேட்குறதா. ஒரு தபலா அடிக்கும் பொழுது அந்த அது காதில் வருகும் பொழுது ஹாப்பி புரிஞ்சுக்கோ. இனிமேல் ஸ்பீக்கரு media அதெல்லாம் விட்டுட்டு ரியல் லைஃபுக்கு வாங்க. media என்ற அந்த மாய உலகிலிருந்து வெளியே வந்து ரியல் லைஃப் என்ற ஒரிஜினல் உண்மையான உலகத்துக்கு வந்தால் நீங்கள் ஹாப்பி. அப்போது ரியல் லைஃப்பில் யாரெல்லாம் வாழ்கிறீங்களோ ஒரு நாளில் அவ்வளவு ஹாப்பியாக இருக்கலாம். இந்த மாய உலகான மீடியாவில் இருக்கும் வரை உங்களுக்கு ஹாப்பி கிடைக்காது. எனவே media விட்டு விலகுங்கள், ரியல் லைஃப் வாழுங்கள், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழுங்கள்.